ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்புல ஆவணி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை சுப முகூர்த்த தினங்கள் பற்றி பார்க்க போறோம். வளர்பிறையில வரக்கூடிய சுப நாட்கள்லையும் சரி, பௌர்ணமிக்கு பின்னாடி வர்ற அஞ்சு நாட்கள்லையும் சரி, எந்த நல்ல காரியங்கள்னாலும் நம்ம செய்யறது மிக சிறப்பாக இருக்கும். அதே டயத்தில் ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பொருத்தமான நட்சத்திரம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு உகந்த கிழமைகள், நட்சத்திரங்கள், லக்னம், திதி இதெல்லாம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு உகந்த கிழமைன்னு பார்த்தோம் அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி பண்ணோம் அப்படின்னா உத்தமமான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஞாயிறு திங்கள் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மத்தியம பலன்கள் கொடுக்கும். செவ்வாய் சனிக்கிழமைகளை நம்ம தவிர்த்துறது மிக சிறப்பாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு உகந்த வளர்ப்பிறை தேய்பிறை திதிகள் என்னென்ன அப்படின்னா, வளர்ப்பிறை திதிகள்னா தூவிதியை, திருதியை, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திரியோதசி. அதே இதில் தேய்பிறை திதிகள் பார்த்தோம் அப்படின்னா தூவிதியை, திருதியை, பஞ்சமி இந்த திதிகள் எல்லாம் நம்ம முகூர்த்த நாட்கள் குறித்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு உகந்த லக்னங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுஷு, கும்பம், மீனம் இந்த லக்னங்கள்ல நம்ம திருமணம் பண்றது மிக உகந்தது. இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல திருமணம் செய்வதற்கு மிக உகந்த நட்சத்திரங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி, மிருக சிருஷம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி. இப்போ ஆவணி மாதத்துல வரக்கூடிய சுப முகூர்த்த தினங்கள், அதாவது ஆகஸ்ட் டு செப்டம்பர் மந்த்ல வரக்கூடிய சுப முகூர்த்த தினங்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வளர்பிறையில வரக்கூடிய சுப முகூர்த்த தினங்கள். முதல் சுப முகூர்த்தம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்பது, அதாவது செப்டம்பர் மாதம் ஆவணி பதினாறாம் தேதி வியாழக்கிழமை வருது. அடுத்து வர்ற சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து ஒன்பது ஆவணி இருபதாம் தேதி திங்கட்கிழமை வருது. மூணாவது சுப முகூர்த்தம் தினம் பார்த்தோம் அப்படின்னா ஏழு ஒன்பது ஆவணி இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை நமக்கு வருது. அடுத்து வர சுப முகூர்த்த தினம் பார்த்தோம் அப்படின்னா எட்டு ஒன்பது ஆவணி இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை வருது நமக்கு. ஒன்பது ஒன்பது இருபத்தி ரெண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆவணி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமையில ஒரு சுப முகூர்த்த தினம் வருது. அடுத்து தேய்பிறையில வரக்கூடிய சுப முகூர்த்த தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறையில வரக்கூடிய சுப முகூர்த்த தினம் இருபத்தி ஒன்று எட்டு, அதாவது ஆகஸ்ட் மாதத்துல வருது, ஆவணி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அடுத்து வரக்கூடிய சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறை முகூர்த்தம் பனிரெண்டு ஒன்பது, அதாவது செப்டம்பர் மாதம் ஆவணி இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க. Thank you.